வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்னைக்கு நம்முடைய சேனலில், அதாவது நீங்கள் Tamil TechGuruji channel மூலியமாகவும் சரிதான், தமிழ் கன்சியூமர் மூலியமாகவும் சரிதான், ஏதோ ஒரு சோர்ஸில் உங்களுக்கு உதவி வந்துட்டே இருக்குன்னா கண்டிப்பாக எங்களுடைய பார்ட் அதில் இருக்கும். அது வந்து டெக்னாலஜி வழியாகவும் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு சோர்ஸில் ஒரு உதவியாக கூட வேணாலும் இருக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு புதிய ஒரு முயற்சி நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஏன்னா நிறைய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சதுக்கு அப்புறமா போதிய வேலைகள் இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்காக வழிகாட்டுதல் வந்து கொடுக்கறதுக்காக இலவசமாக புதிய ஒரு விஷயங்கள் நாங்கள் வந்து பண்ணியிருக்கிறோம். அதாவது வேலை தேடுறவங்களுக்கு எங்கெங்கே வேலை இருக்குது, எதில் போய் அப்ளை பண்ணணும், ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி தான், கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் சரி தான். இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து போடுறாங்கன்னு வச்சுப்போம், டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி எக்ஸாம் போடுறாங்கன்னு வச்சுப்போம். அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், அதோட லாஸ்ட் டேட் என்ன, அதோட ஓப்பனிங் வந்து போட்டிருக்காங்களா, இந்த மாதிரி அப்டேட் வந்து கொடுக்கறதுக்கு எல்லாமே சேர்த்து ஒரு தளத்தில் வந்து பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அதுக்குள்ள நீங்கள் எப்படி இணையணும்னு சொல்கிறதுக்கு சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். எல்லாத்தோட லிங்க் வேணால் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வேலை இல்லாதவங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு சிலவங்களுக்கு எங்கே வேலை தேடுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு உதவிகரமாக இந்த விஷயங்கள் நாங்கள் வந்து பண்ணுறோம். இதுக்கப்புறமாட்டு ஸ்கூல் படிச்சுட்டு இருப்பாங்க, 1 முதல் 12 வரைக்கும் படிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எக்ஸாம் டேட் என்னைக்கு வருது, ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அப்புறம் யூனிவர்சிட்டி எக்ஸாம் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க, ஹால் டிக்கெட் வந்துருச்சு, ஹால் டிக்கெட் எப்படி அப்ளை பண்ணுறது, எக்ஸாம் ஃபீஸ் வந்து பே பண்ணுறது எப்படி, இந்த மாதிரி விஷயங்கள் தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு உதவி பண்ணுறது எல்லாமே சேர்த்து ஒரே விஷயத்தில் உதவி பண்ண போகிறோம். தென் இதை தாண்டி கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்க, புதிய ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. இந்த மாதிரி புதிய புதிய ஒரு சாமானிய மக்களுக்கும் தேவையான ஒரு விஷயம், அதாவது ஸ்கூல் படிக்கிறவங்கல இருந்து வேலை தேடுறவங்கள இருந்து சாமானிய மக்களுக்கும் உதவி கிடைக்கிற மாதிரி ஒரு விஷயம் நாங்கள் ஃப்ரீயாக பண்ணுறோம். ஸோ இது வந்து எப்படி இந்த அலர்ட்ஸை வந்து நாங்கள் எப்படி வந்து கொடுக்க போகிறோம்னா, டெலிகிராம் குரூப் மூலியமாக கொடுக்க போகிறோம், ரெண்டாவது வாட்ஸ்அப் சேனல் மூலியமாக கொடுக்க போகிறோம், அப்புறம் கூகுள் குரூப் மூலியமாக கொடுக்க போகிறோம். ஸோ இதில் ஜாயின் பண்ணுறது உங்களுடைய வேலை என்னென்னா, ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் அப்டேட் வரும்போது அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வரும், இப்படி ஒரு வேலை இருக்கா, ஓகே இதை அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறது தெரியலனா கூட நாங்கள் எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு கைட் பண்ணிடுவோம். அந்த கைட் லைன்ஸும் உங்களுக்கு இருக்கும், ட்ரைனிங் இருக்கும். அதே மாதிரி 12, 12, 11, 10, 1லேருந்து ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு exams material, study material, e books. இப்போ ஸ்கூல் திறந்துடுச்சுன்னா புக்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு லேட் ஆகும். அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு அந்த புக்கை வந்து இ காப்பி வடிவில் நீங்கள் படிக்கிறதுக்கு, உங்களுடைய வளர்ச்சியை வந்து அடுத்த ஸ்டேஜில் வந்து கொண்டு போகிறதுக்கு நாங்கள் இ புக்ஸ் வந்து தருவோம். ஸோ அது மூலியமாக அந்த நாட்கள் புக்கு வர்றது வரைக்கும் படிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எல்லா உங்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவையோ மேக்ஸிமம் எங்கள் சைட்லேருந்து என்னென்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அதை பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களுடைய வேலை என்னென்னா ஒன்றே ஒன்று தான், இந்த வீடியோவை கடைசி ஒவ்வொரு சாமானிய மக்களுடைய எண்டு வரைக்கும் நீங்கள் போய் சேர்க்க வேண்டியது மட்டும்தான். அதே மாதிரி அந்த கீழே இந்த வீடியோக்கு கீழே நான் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருப்பேன், வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கொடுத்துருப்பேன், டெலிகிராம் சேனலோடைய லிங்க் வந்து கொடுத்துருப்பேன், அப்புறம் கூகுள் குரூப்போடைய லிங்க் வந்து கொடுத்துருப்பேன். எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எங்கள் சைட்லேருந்து எங்கள் டீம் சார்பாக உங்களுக்கு நிறைய அப்டேட் அடிக்கடி தந்திருப்போம். அதில் கண்டிப்பாக அந்த அப்டேட் மூலியம் உங்கள் லைஃப் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும்.
கிட்டத்தட்ட ஒரு 10,000 இ-சேவா சென்டர் வச்சிருக்கோம் லைஃபை சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி எடுத்தோம். அது கிட்டத்தட்ட ஒரு 30% முழுமை அடைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 70% முழுமை அடைஞ்சிரும். அது முடிகிறதுக்குள்ளாடி இங்கே நாங்கள் இதை வந்து பண்ணி உங்களுக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சோம்னா, டெக்னாலஜி மூலிமா என்னுடைய சேனலை வந்து பார்க்குறவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நாங்கள் உதவி பண்ணியிருக்கிறோம், ஏதோ ஒரு உதவி போய் சேர்ந்துருக்குங்கிற ஒரு மன திருப்தி எங்களுக்கு இருக்கும். ஸோ எல்லாரையும் மாதிரி இல்லாமல், ஸோ உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணுற ஆட்கள் மாதிரி இல்லாமல் ஏதோ ஒரு விஷயத்தில் நாங்கள் உதவி உங்களுக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருந்திருக்கோங்க நம்பிக்கையோடு நாங்கள் இருப்போம், அவ்வளோதான். ஸோ இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டா போதும். அப்புறம் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ண போதும். கூகுள் குரூப்பில் மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணணும். ஒரு பட்டன் இருக்கும். உங்கள் ஜிமெயில் அக்கௌண்ட் மூலியம் லாகின் பண்ணதுக்கப்புறம் ஜாயின்ங்கிற ஒரு பட்டன் இருக்கும். அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் தரக்கூடிய அப்டேட் உங்களுக்கு அப் டு டேட்டாக வந்துட்டு இருக்கும். ஸோ அது மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு சேவா, உங்களோட லைஃப் சேஞ்ச் ஆகும். இன்கேஸ் உங்களை நம்பி ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அந்த அப்டேட்டை ஒரு வேலை தேடுற ஆட்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். நாங்கள் பண்ணக்கூடிய ஒரு சின்ன உதவி அது வேற மாதிரி உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே இதை தெரியப்படுத்திக்கோங்க. இந்த முயற்சிகளுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். Keep supporting. சந்திக்கலாம் மீண்டும் ஒரு நல்ல ஒரு அப்டேட்ஸில். எங்கள் சார்பாக ஜென்யூனான வேலை வந்து இந்த மாதிரி உதவிகள் பண்ணுறோம். ஜென்யூனான வேலை ஆன்லைனில் பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஸ்டெப்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நாங்கள் அப்டேட்டில் அப் டு டேட்டாக உங்களுக்காக நம்மளுடைய R&D team நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்துக்கோங்க. சந்திக்கலாம். கீப் சப்போர்ட்டிங். சந்திக்கலாம் நண்பா.